Tamil உறவுகளுக்கு அனைவருக்கும் என்பிஎஸ் தமிழ் சேனலின் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைய தினார் மதிப்பு, தங்கத்தின் நிலவரம் மற்றும் குவைத்தில் இன்று வந்த முக்கிய செய்திகளை இப்பொழுது பார்க்கலாம். இன்றைய ஒரு தினார் இந்தியாவோட மதிப்பு இருநூத்தி எழுபத்தி ஒரு ரூபாய் எண்பத்தி ரெண்டு காசுகள். இன்றைய ஒரு தினார் இலங்கையோட மதிப்பு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு ரூபாய் எண்பத்தி ஒரு காசுகள். இன்றைய ஒரு கிராம் இருபத்தி நாலு கேரட்டின் தங்கத்தின் விலை இருபத்தி மூணு தினார் நூறு ஃபில்ஸ். இன்றைய ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட்டின் தங்கத்தின் விலை இருபத்தி ரெண்டு தினார் இருநூறு ஃபில்ஸ். குவைத்தில் மங்காப் பகுதியில் ஏற்பட்ட தீ விபத்தினால் ஏழு தமிழர்கள், இருபத்தைந்து மலையாளிகள் என்ற மொத்தமாக நாற்பத்தி ஒன்பது பேர் உயிரிழந்தனர். இதில் மூணு பேர் பிலிப்பைன்ஸ் நாட்டினர் ஆவார்கள். இந்த தீ விபத்து சம்பவத்தில் இறந்தவர்களின் குடும்பங்களுக்கு நிதி உதவியாக பதினைந்தாயிரம் டாலர்கள், சுமார் ஐயாயிரம் தினார்கள் குவைத் அரசு வழங்க முடிவு செய்துள்ளதாக ஆதாரங்களை மேற்கோள் காட்டி குவைத் அரபு நாளிதழ் செய்திகள் வெளியாகியுள்ளன. இறந்தவர்களின் குடும்பங்களுக்கு அந்தந்த நாடுகளின் தூதரகங்கள் மூலம் இந்த தொகையை விநியோகிக்கப்படும் என்றும், இந்திய ரூபாய் மதிப்பில் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் சராசரியாக பதிமூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் அளவுக்கு நிதி உதவி கிடைக்கும் என்றும், அதேபோல் உயிரிழந்த தொழிலாளர்கள் வேலை செய்த என்டிபிசி நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் கே ஜே அபிரகாம் அவர்கள் கடந்த தினம் நடந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் இறந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா எட்டு லட்சமும் நாலு ஆண்டு சம்பளத்துக்கான இணையான தொகையை காப்பீட்டு பணமாகவும் குடும்பத்தில் ஒருவருக்கு வேலை வழங்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இதை தவிர தமிழக அரசு சார்பில் உயிரிழந்த தொழிலாளர்கள் குடும்பத்துக்கு ஐந்து லட்சம் இழப்பீடாக வழங்கப்படும் என்றும், இதை தவிர தமிழக அரசு சார்பில் உயிரிழந்த தொழிலாளர்கள் குடும்பத்துக்கு ஐந்து லட்சம் இழப்பீடாக வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. உடல்கள் ஒப்படைக்கப்பட்ட நேரத்தில் அதற்கான காசோலை குடும்பத்திடம் ஒப்படைக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. மத்திய அரசு சார்பில் ரெண்டு லட்சம் அறிவிக்கப்பட்டுள்ளது. கேரளா அரசு உயிரிழந்தவர்கள் குடும்பத்துக்கு தலா ஐந்து லட்சம் இழப்பீடாக அறிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இதை தவிர உயிரிழந்த அனைவரும் குடும்பத்திற்கும் தொழிலதிபர் யூசப் அலி மூன்று லட்சமும் ரவிப்பிள்ளை ரெண்டு லட்சமும் அறிவித்துள்ளனர். மங்காப் தீ விபத்தில் இறந்தவர்கள் குடும்பங்களுக்கு இழப்பீடு வழங்க அமீர் ஷேக் Mishal Al Ahmad Al Jaber Al Sabah அவர்களின் அந்த நேரத்தில் உத்தரவு பிறப்பித்து இருந்தார். ஆனால் எவ்வளவு தொகை என்பது அந்த நேரத்தில் வெளியிடப்படவில்லை. இந்த பயங்கரமான தீ விபத்து ஏழு தமிழர்கள் உட்பட இருபத்தி ஐந்து மலையாளிகள் உட்பட நாற்பத்தைந்து இந்தியர்கள் மற்றும் மூணு பிலிப்பைன்ஸ் நாட்டினரும் உட்பட மொத்தமாக நாற்பத்தி ஒன்பது பேர் உயிரிழந்தனர். மேலும் ஒருவரின் உடல் அடையாளம் காணும் பணி நடந்து வருகிறது. மற்றும் வேறு ஒரு முக்கிய தகவலுடன் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். இதுபோல் குவைத்தில் வரும் அனைத்து செய்திகள் மற்றும் தகவலை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள என்பிஎஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் சகோதர சகோதரிகளே.
இது நேர்மையின் பயணம்.
நாங்க வந்து வீடு.
என்ற முக்கிய தகவல் மற்றும் செய்திகளுக்காக உலகத்தில் உள்ள வெளிநாடுகளில் வாழுகின்ற அத்தனை தமிழர்களுக்காகவும்.